வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரம். அதிமுக கூட்டணிக்காக பாரதிய ஜனதா கதவுகள் திறந்தே இருக்கின்றன. உள்துறை மந்திரி அமித்ஷா தினத்தந்திக்கு சிறப்பு பேட்டி. Erode சோலாரில் நாளை பதினைந்தாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்குகிறார். ஸ்பெயின் முன்னணி நிறுவனம் தமிழ்நாட்டில் ஐநூற்றி நாற்பது கோடி முதலீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். பல நிறுவனங்களுடன் தொழில் முதலீடு பற்றி கலந்துரையாடல். ஸ்பெயின் நாட்டு பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். சத்தியமங்கலத்தில் பயங்கரம். மதுபாட்டிலால் அடித்து தொழிலாளி கொலை, நண்பர் கைது. மத்திய பிரதேசத்தில் பட்டாசு ஆலையில் பயங்கர தீ. பதினோரு தொழிலாளர்கள் பலி, இருநூறு பேர் படுகாயம். சேலத்தில் பரபரப்பு. வெள்ளி வியாபாரியை காரை ஏற்றி கொன்ற மைத்துனர் கைது. மகன்களை பார்க்க தடையாக இருந்ததால் தீர்த்து கட்டிய கொடூரம். அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டியில் தனக்கு முதல் பரிசு வழங்கக் கோரி வழக்கு. விழாக்குழு பதிலளிக்க மதுரை ஐகோர்ட் உத்தரவு. மனைவி தற்கொலை செய்து கொண்ட மறுநாளே கணவரும் தூக்கு போட்டு சாவு. திருமணமான ஆறு மாதத்தில் சோகம். தேர்தல் அறிக்கை தயாரிப்பது குறித்து சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை. சர்வதேச நிறுவன அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. எண்ணெய் எரிவாயு உற்பத்தியில் முதலீடு செய்ய கோரிக்கை. ஈஞ்சம்பாக்கம் தொழிலதிபர் பங்களாவில் கொள்ளை போன மூன்று கோடி தங்க வைர நகைகள் மீட்பு. கார் டிரைவர் உட்பட நான்கு பேர் கைது. சட்லஜ் நதியில் தேடுதல் வேட்டை தீவிரம். காணாமல் போன வெற்றியை பற்றி தகவல் கொடுத்தால் ஒரு கோடி வழங்கப்படும். முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி தகவல். மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் நாளை திறந்து வைக்கிறார். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். இருநூறு வாழைகள் நாசம். தமிழகத்துக்கு வெள்ள நிவாரணம் வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக டி ஆர் பாலு குற்றச்சாட்டு. நாடாளுமன்றத்தில் திமுக பாஜக கடும் வாக்குவாதம். ஆயுள் காப்பீடு அளிக்கும் இன்டெக்ஸ் பிளக்ஸ் புதிய திட்டம் அறிமுகம். எல்ஐசி நிறுவனம் தகவல். மூன்று குற்றவியல் சட்டங்களும் இந்திய பண்பாட்டை அடிப்படையாக கொண்டவை. அமித்ஷா பேட்டி. இருக்கையில் அடியில் பலகை உடைந்து ஓடும் பஸ்ஸில் ஓட்டை வழியே கீழே விழுந்த பெண் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். நூற்பாலை இயங்க எதிர்ப்பு. பவானி நகராட்சி அலுவலகத்தை பாரதிய ஜனதாவினர் முற்றுகை. முப்பது பேர் மீது வழக்கு. ஈரோட்டில் நூதன முறையில் தொழிலாளியின் ஏடிஎம் கார்டை திருடி பன்னெண்டாயிரம் அபேஸ். மர்ம நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. அந்தியூர் ஒழுங்காற்று விற்பனை கூடத்தில் பதினைந்தே முக்கால் லட்சத்திற்கு விவசாய பொருட்கள் ஏலம்.
பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து குறைவு. நீர்மட்டம் கிடுகிடுவென குறைகிறது. ஈரோட்டில் பரபரப்பு. இருபது லட்சம் மதிப்புள்ள பத்தாயிரம் போதை மாத்திரைகள் பறிமுதல். சிறுவன் உட்பட மூன்று பேர் கைது. ஈரோட்டுக்கு வேலை தேடி வந்த வடமாநில தொழிலாளர்கள் ஏழு பேரை கடத்தி ஒன்றரை லட்சம் பறிப்பு. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. ஈரோட்டில் பள்ளி மாணவியை கடத்தியவரை பிடிக்க தனிப்படை. சேலத்தை சேர்ந்தவரா? தீவிர விசாரணை. டிஎன் பாளையம் அருகே வீட்டில் இரத்த காயத்துடன் இறந்து கிடந்த பெயிண்டர் போலீசார் விசாரணை. ஜப்பானில் கடும் பனிப்பொழிவு. சாலை விபத்தில் நூறு பேர் படுகாயம். விமான சேவைகள் ரத்து. ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்தியா. டெல்லி குடிநீர் வாரிய டெண்டர் முறைகேடு. அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் வீடு உட்பட பன்னெண்டு இடங்களில் சோதனை. அமலாக்கத்துறை நடவடிக்கை. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கிறது. மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில் நீடிக்கிறார். ராகுல் காந்தி பேட்டி. ஆண்டுக்கு ஆறாயிரமாக நீடிக்கும் விவசாயிகளுக்கான நிதி உதவியை உயர்த்தும் திட்டம் இல்லை. மக்களவையில் மத்திய மந்திரி தகவல். ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.